நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கட்சியின் கிளை நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது தென்சென்னையில் தாமரை மலர்ந்தே தீரும் என உறுதியாக கூறினார். அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
என் தந்தையின் தோளில் நான் ஏறி பயணம் செய்ய விரும்பவில்லை. நானே எனது பாதையை அமைத்துக் கொண்டேன். அமைத்த பாதை நல்ல பாதை. என் பாரதிய ஜனதா கட்சி என்ற இயக்கத்தை நான் மதிக்கிறேன். எல்லோரும் என்னிடம் கேட்கிறார்கள், ஏன் இப்பொழுது கவர்னர் பதவி விட்டு விட்டு வந்தீர்கள்? இரண்டு காரணங்கள். ஒன்று, சாதாரண காரியகர்த்தாவாக இணைந்த என்னை மாநில தலைவராக உயர்த்தி கவர்னராக உயர்த்தியது என் கட்சி. அந்த கட்சி போர்க்களத்தில், தேர்தல் களத்தில் இருக்கும் பொழுது நான் அதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இன்னொன்று, எனக்கு மக்கள் மீது இருக்கும் தனியாத ஆசை, ஆர்வம். தேர்தல் அறிக்கை நாளையோ நாளை மறுதினமோ வெளியிட இருக்கிறேன். எல்லா மக்களுக்காக, மக்களுக்காக, மக்களுக்காகத்தான். நான் ஏற்கனவே சொன்னேன், சாமானிய சாதாரண அரசியல்வாதி மாதிரி என்னை எடுத்துக்கொள்ளக்கூடாது மக்கள். பதவிக்காகத்தான் என்றால் நான் ராஜபவனத்திலேயே இருந்திருப்பேன். மக்களுக்கான முன்னுதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க ஆசைப்படுகிறேன். மக்களின் பணிதான் எனது ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை இருந்திருக்கிறது. அதனால் மக்களிடம் அன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். இடையிடையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். எனக்கு அரசியலுக்கு வந்துதான் பெற வேண்டும் என்று எதுவுமே இல்லை. உங்கள் அன்பை தவிர, உங்கள் பாசத்தை தவிர. நான் படித்த படிப்பும் பிறந்த பிறப்பும் என்னை எவ்வளவோ உயர்த்தி வைத்திருக்கிறது. எதுவும் எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தெருக்களில் அலைந்து உங்கள் அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். வாக்குகள் எனக்காக நான் கேட்கவில்லை, உங்களுக்காக கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி ஒரு பாராளுமன்றாக இருக்க ஆசைப்படுகிறேன். பாரதி பாடுவான், எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான் என்று. அதே போல எங்கிருந்தோ வந்தேன் என்றில்லை, இந்த பகுதி மக்களுக்கு உழைக்க காத்திருக்கிறேன், உழைக்க காத்திருக்கிறேன். எனக்கென்று நான் எதையும் கேட்கவில்லை. தென் சென்னையிலிருந்து ஒரு தொலைபேசி வந்தது என்றால் உடனே ஓடோடி உங்கள் சகோதரியாக, உங்கள் அக்காவாக, தங்கையாக வர காத்திருக்கிறேன். தென் சென்னை மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு, நிச்சயம் அவர்கள் நான் செல்லும் இடங்களெல்லாம் அவர்கள் காட்டும் அன்பு இருக்கிறது பாருங்கள், மாடியில் இருந்து அவர்கள் காட்டும் கைகள் இருக்கிறது பாருங்கள். உண்மையிலேயே நான் நினைக்கவே இல்லை இந்த அன்பு பாசம் ஓட்டாக மாறி நிச்சயமாக தென் சென்னையில் தாமரை மலர்ந்தே தீரும். அதே போல தமிழகம் எங்கும் தாமரை மலர்ந்தே தீரும். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.